பதவி மோகத்தால் அடித்துக் கொள்ளும் நாகூர் தர்கா பரம்பரை ஆதீனம், லட்சக்கணக்கானோர் முன்பு தள்ளுமுள்ளு. நாகூர் கந்தூரி கொடியேற்றத்தில் நடந்த அவலம். நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூரில் அமைந்துள்ள நாகூர் ஆண்டவர் தர்கா உலகப் புகழ் பெற்றதாகும். இந்த தர்காவில் ஆண்டுதோறும் கந்தூரி விழா கொண்டாடப்பட்டு 10ஆம் நாள் இரவு சந்தனம் பூசும் வைபவம் நடைபெறும். இந்த இஸ்லாமியர்களின் புனிதமிக்க திருநாளை கொண்டாடுவதற்காக உலகத்தின் பல்வேறு நாடுகளில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் நாகூர் வருவது வழக்கம். இந்த ஆண்டும் அதேபோல நேற்று இந்த நாகூர் ஆண்டவரின் தர்கா கொடியேற்ற விழா விமர்சையாக தொடங்கியது. இதில் நாகப்பட்டினத்தில் இருந்து கொடி ஊர்வலம் புறப்பட்டு மினாராக்களில் ஏற்றப்படும் கொடி பாத்தியா ஓதப்பட்டு ஏற்றப்பட்டது. இந்த வைபவங்களை செய்யும் நாகூர் ஆண்டவரின் பேரப்பிள்ளை வகையறாவான மஸ்தான் கலீபா சாகிப் தற்போது சந்தனம் பூசும் நிகழ்வை செய்து கொண்டு வருகிறார். ஆனாலும் இவருடைய மூத்தவர்களான நாகூர் ஆண்டவர் பேரப்பிள்ளைகள் தர்காவின் டிரஸ்டுகளாக இருந்து வருகின்றனர். தனக்கு முதல் மரியாதை வேண்டும் என்ற எண்ணத்தில் மஸ்தான் கலீபா சாகிப் அடியாட்களை எப்போதும் வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அவரை எதிர்த்து கேள்வி கேட்பவர்களுக்கு அவர்கள் மூலமாக பதில் தருவதும் வாடிக்கையாக வருகிறது என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடியிருந்த கந்தூரி விழாவில் துவா ஓத வந்த மஸ்தான் கலீபா சாகிப் தன்னுடைய சகாக்களுக்கும் டிரஸ்டிகளுடன் இடம் கொடுக்க வேண்டும் என்று பிரச்சனை செய்து எல்லோருக்கும் முன்பாக அராஜகம் செய்தது பெரும் பரபரப்பு ஏற்படுத்தி உள்ளது. இதே போல கடந்த ஆண்டும் சந்தனம் பூசும் மஸ்தான் கலீபா சாகிப் பிரச்சனை செய்து எல்லோரும் முன்பாக அடிக்க பாய்ந்த வீடியோக்களும் தற்போது சமூக வலைத்தளங்களில் பரவி வருகிறது. இதுகுறித்து அனைத்து சாகிபுமார்களும் போர்ட் ஆப் டிரஸ்டிகளும் ஒன்றிணைந்து சம்பந்தப்பட்ட நபர் மீது புகார் செய்து வழக்கு தொடர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வால் நாகூர் ஆண்டவரின் கந்தூரிக்கு வந்த பக்தர்கள் முகம் சுழித்து பதவி முகத்தால் அடித்துக் கொள்ளும் இவர்களை பார்த்து சிரித்து விட்டு சென்றது பேசும் பொருளாகியுள்ளது. டாக்டர் பிரபு கண்ணுசாமி, மாவட்ட செய்தியாளர், நாகப்பட்டினம்.